கும்பராசினரின் தொழில் செல்வம் உடல்நிலை எப்படி இருக்கும் கும்பராசியினர் எப்படிப்பட்ட வாழ்க்கை எந்த வகையான தொழில் செய்வார்கள் மற்றும் அவர்களின் செல்வநிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம் உடல் அமைப்பு கைகள் நீண்டு அழகாகவும் மென்மையாகவும் இருக்கும் முட்டை வழியிலான முகத்தோற்றம் கொண்டவர் இவரது கழுத்து மற்றும் முதுகுகளில் மச்சம் இருக்கும் இவர்களது பணவரவில் தங்களது வீட்டு செலவை கூட குறைத்து குறைத்துள்ளார் இவர்களுக்கு நண்பர்களை விட எதிரிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உள்ளது எப்போதும் பண நடமாட்டம் இருக்கும் கும்பராசிக்காரர்கள் இருபத்தஞ்சு வயதிலிருந்தே யோகம் ஆரம்பிக்கிறது சிறப்பான யோகம் எப்போதும் கும்பராசிக்காரர்களிடம் இருக்கும் அதே சமயம் சொத்து சேரும் யோகம் உண்டு தொழில் கும்பராசினர்களின் அதிர்ஷ்டம் பொறியாளர் விஞ்ஞானம் கல்வித்துறை கல்வித்துறை தொடர்பான பணியில் ஈடுபடுவது நல்லது எந்த வேலை செய்தாலும் அதில் புதிய நுணுக்கங்களை கண்டறியதன் மூலம் இவர்களுக்கு புகழ் உண்டாகும் பேராசையும் சோம்பேறித்தனமும் கும்பராசிக்காரர்களின் முக்கிய பிரச்சனையாகும் நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி எண்ணி இவர்கள் வருந்தி கொண்டே இருப்பார்கள் யாராவது எதையாவது சொல்லிவிட்டாலும் கூட மனம் உடைந்து போவார்கள் பயணம் செய்வது பிடிக்கும் ஆனால் எந்த பயணமும் நன்மையில் முடியாது இதனால் பணமும் நஷ்டமும் நேரவிரயம் வீணாகும் தனது லட்சியம் நிறைவேற எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்வர் தனது சுதந்திரத்திலும் நடவடிக்கையிலும் வேறு யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள் துருக்குளங்களில் இருந்து விடுபட சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம் ஏகாதசி மற்றும் புதோஷ நாட்களில் விரதம் இருக்கலாம் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பார்வை உண்டு இதனால் அவர்களுக்கு சனிக்கிழமைகளில் தினமாகும் சனிக்கிழமைகளில் செய்யும் செயல்கள் வெற்றிகரமாக அமையும் இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை சுபம் ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்லை வியாழக்கிழமை செய்ய தேவையில்லை கருப்பு நீளம் பச்சை நிறங்கள் அதிர்ஷ்ட நிறம் கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும் நாட்களில் எந்த காரியத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு நாலு மற்றும் எட்டு ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும் நான்கு கூட்டு எண்களும் எட்டின் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும் ஒன்னு ரெண்டு ஒன்பது ஆகிய எண்கள் அசுபமாகும் கும்பராசி அதிபதி சனி பகவான் ஆவார் கும்பராசியில் அவிட்டம் மூணு நாலாம் மாதங்களும் சதயம் புரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணாம் மாதங்கள் ஆகியவை அடங்கும் கும்பராசிக்காரர்கள் குளத்தில் விட்ட விளக்கை போல பிரகாசிப்பார்கள் சரியான துண்டுகள் இருந்தால்தான் இவர்கள் வாழ்வில் முன்னேற முடியும் இவர்கள் பல ரகசியங்களை மனதில் வைத்திருப்பார்கள் இவர்களுக்கு உலக விஷயங்களில் அதிக ஈடுபாடு உண்டு கும்பராசிக்காரர்கள் உழைப்புக்கு இவர்கள் கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றார்கள் இருக்கும் இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்துக் கொள்ளும் அளவுக்கு திறமை கொண்டார்கள் இவர்கள் மிகப்பெரிய தேரிசாலிகள் இவர்கள் அன்பான சாந்தமான தோற்றம் கொண்டவராக இருப்பார்கள் பிடித்தவர்களை தாயல் தூக்கி வைத்து கொண்டாடும் இவர்கள் பிடிக்காதவர்களை குப்பையாக கூட மதிக்க மாட்டார்கள் கும்பராசிக்காரர்கள் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும் உண்மையே பேச வேண்டும் என நினைப்பார்கள் மனதை அறிந்து செயல்படுவார்கள் ஒரு காரியத்தை இவர்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள் யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலும் தேவையின்றி மூக்கம் அழைக்க மாட்டார்கள் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்று இருக்கும் தாய் தந்தை சகோதர சகோதரிகள் மனைவி பிள்ளைகள் மீது பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டவர்கள் ஆடம்பரமாக செலவு செய்வது இவர்களுக்கு பிடிக்காது சுகத்தையும் சோகத்தையும் சமமாக பாதிப்பார்கள் இவர்கள் முன்கோபம் அதிகம் கொண்டவர்கள் உங்கள் ராசிக்கு யமல் தர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் இதுதான் நாம் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை என்பதையும் எதாவது ஒரு நாள் மரணத்தை தவறுவோம் என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம் கால கடிகாரத்தில் மரணம் பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அனைவரும் சமமே மரணம் பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் அதனை பற்றிய உரையாடலில் சுராசியம் அதிகரிக்கும் காரணம் அனைவருக்கும் அதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையே மரணத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றி நாங்கள் போகிறோம் இதனை உயர்த்தி காட்டியது வேறு யாருமல்ல மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனே தர்மராஜனே பழங்கால சமயத்திரு நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா பற்றிய ரகசியங்களை நாச்சிகேட்டா என்ற குழந்தையும் யம தர்மராஜனும் கலந்துரையாடினார்கள் நாச்சிகேட்டாவிடம் யம தர்மராஜா கூறிய மரணத்தை பற்றிய சில ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் நாச்சிகேட்டாவின் அவரிடம் மூன்று வரங்களை அவன் கேட்டான் அவன் கேட்ட முதல் வரம் தன் தந்தையின் பெறுவது இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாவின் அறிவு பற்றி தெரிந்து கொள்வது அவனுடைய கடைசி வரத்தை நிறைவேற்ற யமதர்மராஜன் விரும்பவில்லை ஆனால் அந்த குழந்தையோ பிடிவாதமாக இருந்தது ஆனால் மரணத்தை பற்றிய ரகசியங்களையும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் அவரிடம் தெரிவிக்க யமதர்மராஜன் சம்மதித்தார் சரி யமதர்மராஜா மரண ரகசியங்கள் என்ன சமயத்தின் நூல்படி என்பது பரமாத்மாவின் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார் மனிதனின் இதயத்தில் தான் பிரம்மா குடிக்கொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார் மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதனை யமதர்மராஜன் கூறினார் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் அழிவிற்கும் உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது பிரம்மரூபம் மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதன் ஜனமரண சுழற்சியை முடிக்கிறான் அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும் ஜனமரண சுழற்சியில் இருந்து அவன் விடுபடுகிறான் கடவுள் மீது நம்பிக்கையில்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரணத்துக்கு பிறகு அமைதியை தேடி அலைவார்கள் எனவும் யம தர்மராஜன் கூறியுள்ளார் வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவரின் ஆன்மா அமைதியை தேடி அலையும் நாச்சிகேட்டாவிடம் எமதர்மராஜன் கூறிய மரத்தை பற்றிய மேலும் சில ரகசியங்கள் இதுதான் சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்க போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும் பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம் சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்கினரிடம் அதை யாராலும் தடுக்க முடியாது சரி அறிகுறி என்னதான் அறிகுறி ஒண்ணு எப்போது ஒருவரது சருமத்து நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சேப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் ஆறு மாத காலத்தில் உயிரை விடப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி இரண்டு எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கனாலியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தையவர்களும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்தமாம் அறிகுறி மூணு எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்க போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி நாலு ஒருவரது இடதுகையை மட்டும் ஒரு வாரத்திற்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்துக்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதே என்று அர்த்தமா இரண்டு கைகளும் நடுங்கினால் அதற்கு மது போதையோ அல்லது நரம்பு தளர்ச்சியோ இருக்கலாம் அறிகுறி ஐந்து ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இருக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமா அறிகுறி ஆறு நிலா சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தைவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம் அறிகுறி ஏழு எப்போது ஒருவரின் வீக்கம் அடைந்து இருகளில் சீர்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம் அறிகுறி எட்டு ஒருவரால் வானத்தில் உள்ள போல் நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் கண் தெரியாதவர்கள் அல்ல கண் நன்றாக தெரிந்தவர்களுக்கு இது மாதிரி அறிகுறி ஒன்பது சூரியன் மற்றும் பார்க்கும் போது அவர் சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் விரைவில் அறிகுறி பத்து ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெட்டிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமாம் இது சொர்க்கம் நான்கு வகை இருக்கிறது சரி சொர்க்கம் எப்படி இறந்த பிறகு சொர்க்கம் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம் ஆனால் அங்கும் நான்கு வகை இருக்கிறது சொர்க்கத்தின் வாசலில் நுழைவதை ஸ்லோக்கிய மோட்சம் என்பார் பின்னர் தெய்வம் குடியிருக்கும் வீட்டுக்குள் சென்று தெய்வத்தின் அருகில் போய் நிற்பது சமய மோட்சம் என்பார் இதையடுத்து அந்த தெய்வத்தை கண்டால் கண்கொட்டாமல் பார்த்து அப்படியே உருகி அந்த தெய்வ உருவமாகவே மாறிவிடுவது சரூபிய மோட்சம் அந்த தெய்வத்துடன் ஒன்றி அதுடன் கலந்து விடுவது சயுஜிய மோட்சம் இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமானால் இங்கே கொஞ்சமாவது புண்ணியம் செய்ய வேண்டும் நல்லதை மட்டுமே மனதில் நினைக்க வேண்டும் சரி மனிதன் இறந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நடப்பது என்ன மனிதன் இறந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் ஈருக்கள் முட்டையிடுகின்றன உடலில் அறுபது மணி நேரத்தில் லாவாக்கள் தோன்றுகின்றன அதாவது புழுக்கள் தோன்றுகின்றன மூன்று நாட்களில் நகங்கள் கரண்டுவிடும் நான்கு நாட்களில் ஈறுகள் துறைகின்றன ஐந்து நாட்களில் திரவமாய் உருகுகிறது மூளை ஆறு நாட்களில் வாயுக்களால் வெடிக்கிறது வயிறு இரண்டு மாதங்களில் உடல் உருகி திரவமாகிறது இறந்த பிறகு இப்படி மனிதனின் உடல் பாகங்கள் சேர்ந்து போக எதற்கு இந்த தலைக்கணம் கோபம் ஆணவம் ஆடம்பரம் கொலைவெறி கௌரவம் ஜாதி மத சண்டைகள் மனித பிறப்பு மிக அரிய பிறப்பு அதை வாழும் காலத்தில் அனைவரிடமும் அன்புடனும் பண்புடனும் ஆதரவோடும் நடந்து கொள்வோம் இறந்தபின் கட்டவிரல்களை கட்டுவது ஏன் ஒருவர் மரணமடைந்தவுடன் அந்த உடலை வழக்கத்திற்காக வைப்பது கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டுவது போன்ற சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள் இறப்பு நேருகிற நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேர்வதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று இந்த கலாச்சாரத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கத்திற்காக உடலை கிடத்துவார்கள் ஏனெனில் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கிற போது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும் மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகர்ந்து விடுவதில்லை எனவே அந்த உயிர் உடலை சுற்றி கொண்டே இருக்கிறது ஆனால் உடல் வடக்குத்திற்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும்போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருப்பது பயந்தராது என்று அந்த உயிருக்கு தெரிந்துவிடுகிறது மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும் இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒருவிதமான சக்தியை ஏற்படுத்தும் இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல இன்னொரு முக்கிய சடங்கு இறந்த மனிதரின் இரண்டு கால் கட்டவர்களும் ஒன்றாக கட்டப்படுவது பொதுவாகவே மரம் இகைகிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கிறது அந்த நிலையில் பின்புறத்துவாரம் திறந்திருக்கும் எனவே பிரிந்து போன உயிர் அந்த மூலதாரம் வழியே உள்ளே நுழைய முயலும் அது அந்த உயிருக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல எனவே கால் கட்ட விரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது யோக கிரிகள் செய்வதற்காக நீங்கள் கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும்போது பின்புறத்துவாரம் இயல்பாகவே மூடிக்கொள்ளும் இதையே தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள் எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் முயற்சி இப்போது பழிக்காது மூலாதாரம் திறந்திருக்கும் போது அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில ஆவிகளும் முயலக்கூடும் மந்திரிகை பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும் அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும் அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவர்கள் ஒன்று சேர்த்து கட்டப்படுகின்றன மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி